உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவரேஜ் பண்ண இந்த கடையை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஒன்று எடுத்து நல்லா வந்து அதை கட் பண்ணிக்கலாங்க. தே தோலோடவே கட் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் வந்து அதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட வந்து நம்ம மருதாணி பொடியை ரெண்டு ஸ்பூனும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்த பின்னாடி நம்ம வந்து இறக்கி வச்சுருவோங்க. இறக்கி வச்சுட்டு இதை வந்து நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அந்த சாறு தான் நமக்கு தேவைப்படும். நல்லா அந்த பீட்ரூட்டும் மருதாணி பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகும்போது நமக்கு நல்லா ஒரு ஒரு லிக்விட் வந்துட்டு கிடச்சிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை ஒரு பவுலில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பின்னாடி அவுரி இலை பவுடர், இண்டிகோ பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கு பின்னே உங்களுடைய வந்து தலையில் போட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள்.